Hosur அருகே மக்கள் நடமாட்டம் நிறைந்த பகுதியில் ஓட்டலுக்குள் நுழைந்து மளிகை கடைக்காரரை மூன்று பேர் கத்தியால் குத்திவிட்டு கொலை செய்து தப்பிய சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இது குறித்து சிப்காட் போலீசார் விசாரணை நடத்தி வருகிறார்கள். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூர் அடுத்த பேகேப்பள்ளியில் வீட்டிற்கு அருகே மளிகை கடை நடத்தி மற்றும் வீடுகளுக்கு குடிநீர் கேன் விநியோகம் செய்து வந்தவர் திம்மராஜ். 40 வயதான இவருக்கு திருமணமாகி ஒரு மகள் தனியார் பள்ளியில் பயின்று வருகிறார். திம்மராஜ் நேற்று ஒசூர் அருகே நடந்த உறவினரின் துக்க நிகழ்வில் பங்கேற்று மாலைதான் வீட்டிற்கு வந்ததாக கூறப்படும் நிலையில் திம்மராஜ் தனது வீட்டிற்கு அருகே உள்ள அண்ணனான நாகராஜ் என்பவரின் ஓட்டலில் சாப்பிடுவதற்காக சென்றதாகவும், ஓட்டலுக்குள்ளாக இருந்தவரை சிவப்பு நிற ஸ்கூட்டியில் முகக்கவசம் அணிந்து வந்த மூன்று பேர் திம்மராஜை கழுத்து, வயிறு, முதுகு உள்ளிட்ட பகுதிகளில் சரமாரியாக குத்திவிட்டு மீண்டும் இருசக்கர வாகனத்தில் தப்பியுள்ளனர். பலத்த காயங்களுடன் ஒசூர் தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட திம்மராஜ் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்த நிலையில் கொலை வழக்காக பதிவு செய்துள்ள சிப்காட் போலீசார் திம்மராஜ் முன் விரோதத்தால் கொல்லப்பட்டாரா அல்லது வேறு ஏதேனும் காரணமா எனவும் கொலை செய்தவர்கள் யார் என தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். பொதுமக்கள் அதிக அளவில் நடமாட்டம் உள்ள பேகேப்பள்ளி பகுதியிலேயே கொலை செய்துள்ள சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.